வாங்க வணக்கம். ரொம்ப நாள் ஆச்சு வீடியோ போட்டு. சளி பிடிச்சிக்கிட்டு குரல் சரியில்லை, இன்னுமே பேச முடியல, அதனால் லைவ் கூட வரல. வாங்க வணக்கம். காற்று பலமாக அடிக்குது. மாடு மேய்க்கிறோம் வாங்க. மாடு மாடு மேய்க்கிறோம் தெரியுதா? போட்டு மாடு மேய்யுது பாருங்க. மாடு மேய்தா தெரியல போல், எனக்கே தெரியல. வெயில் அடிக்குது பாருங்க. மாடு மேயுது. கிட்டத்தட்ட பத்து நாளைக்கு மேலே ஆச்சு நான் மாடு பார்த்து. இன்னும் ரெடி ஆகலை, பேச முடியல, வரல குரலே பேச முடியல. சளி பிடிச்சிக்கிட்டு காய்ச்சல், குரலே இன்னும் சரியாகலை. மாடு மேயுது பாருங்க. இங்கே ரெண்டு, இங்கே ஒன்று, அங்கே ரெண்டு, இதா பாருங்க அங்கே ஒன்று. காலையில் அதுக்கு மூக்கு கவுரு போட்டு விட்டோம் பெருசாக, அதனால் பயந்துக்கிட்டு கிட்ட வர மாட்டேங்குது. உங்களுக்கு தெரியுதா பாருங்க, ஒரு கருவாச்சி. ரொம்ப நாளாச்சு மாட்டு வீடியோ போட்டு, மாடு மேய்க்கிற வீடியோ போட்டு. இன்றைக்கி தான் வந்தோம், சரி போட்டு விடுவோம், லைவை போடுவோம்னு பார்த்தோம். லைவை போட்டால் ரொம்ப நேரம் பேச முடியாது, இருமல் வருது, பேசவே முடியல குரல். ரெண்டு நாள் ஆகணும், அப்போ தான் நல்லா பேசலான்னு நினைக்கிறேன். பாருங்கள், நல்லா தான் மேயுது. இருந்தாலும் இதுங்களை அடக்க முடியல, பக்கத்தாலேயே நிற்கணும். என்ன செய்யறது? இதுங்களும் இதுங்களும் தான் இதுங்களும் வயிறுக்கு ரம்பணுமே. அங்கே ஒன்று ஆள் அந்த தலையை மறைஞ்சாதான் இங்கே வரும். அடி போட்டாச்சு. அதான் கடலை. இன்னும் பத்து நாள் போனால் பொங்க கழித்து கடலையை பிடுங்கிக்கிட்டு மல்லி கண்ணுக்கு எடுத்து கட்டி, மல்லி கண்ணுக்கு எடுத்து கட்டி தை கடைசியாக பூ கொண்டு வரணும். பாருங்க, காற்று வேறு பலமாக அடிக்குது. பேசுகிறது கேட்குதா என்னன்னு தெரியல. மைக்கெல்லாம் இல்லை, மைக் இல்லாமல் தான் பேசிக்கிட்டு இருக்கிறோம். மைக் வாங்குறதுக்கு அதுக்கு அமௌண்ட் வேணுமில்ல. இங்கேயே விவசாயம் பார்க்குறதுக்கே காசு இல்லை. கடை வாங்கி கடை வாங்கி பண்ணுறாங்க அதை. அப்புறம் எங்கே மைக் வாங்குறது? மைக் வேறு இதெல்லாம் இந்த மாதிரி தான் இருக்குது மல்லிக்கன்று. இதெல்லாம் இப்போ கடலையெல்லாம் க பிடுங்கிக்கிட்டு க காற்று பலமாடிக்குது. கேட்குதா என்னன்னு தெரியல. கடலையை பிடுங்கி எடுத்துட்டு கடலெல்லாம் வச்சு கடலெல்லாம் நல்லா இருக்குது. கடலையை பிடுங்கி எடுத்துட்டு அப்படியே கொத்தி மண்ணை அணைச்சி விட்டு செடியை பிடுங்குவோமா. காய் பூரா செடி கீழே நிற்கிது. மண்ணுலேயே பிடுங்கிட்டு போகுது காய் பூரா. ஈரமாக தான் இருக்குது, இருந்தாலும் காய் வரமாட்டேங்குது. பாருங்க, தெரியுதா? இதெல்லாம் இன்னொரு பத்து நாள் பொங்கல் முடிஞ்சு பிடுங்கிட வேண்டியது தான். பிடுங்கிட்டு இது கடலையை பார்த்துக்கிட்டோம்னா நம்ம மல்லிக்கன்று கொண்டு வர முடியாது. எல்லாம் மல்லிக்கன்று பூரா இப்படி தான் இருக்குது. ஓரத்தில் இருக்கிறது கொஞ்சம் நல்லா இருக்குது, உள்ளே இருக்கிறதெல்லாம் அந்த மாதிரி வச்சு அடைச்சிக்கிட்டு இதை பாருங்க எப்படி இருக்குது பாருங்க. ஏய், இங்கே என்ன பார்க்குற? என்ன தெரியுதா? இங்கே என்ன பார்க்குற? போ. பாருங்க, இங்கே பேசிக்கிட்டு இருக்கிறோம், பின்னாடியே வர்றாங்க பாருங்க. இல்லை இல்லை பாவம். அதனால் என்ன பண்ணுறது? கடலையை போய் தின்னா தான் வயிறு ரொம்பும். புல் இல்லை. போ. இந்த இது வாழை சொல்லட்டி சொல்லட்டி முள்ளில் அடித்து இழுத்து வாழை பிடுங்கிச்சு. ரெண்டு வருஷம் ஆகுது. வாழை இல்லாத ஒரு இதுதான். ஆள் இருந்தால் பாலை பிச்ச முடியாது. ஆளை அடித்து அடித்து ஆளை அடித்து ஆள் அடித்து அடிச்சு அடி அடி பாலை பிச்சத்துக்குள்ளே அடி சரியான அடி வாங்கினாங்க. முள் மரத்தில் மாட்டி பிடிச்சி இழுத்து பிடுங்கிச்சு. சரி, ஓகே, பாருங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. புதுசாக வர்றீங்க, ஆதரவு கொடுக்குறீங்க அனைத்து பேருக்கும் நன்றி. பேச முடியல, ரொம்ப தொண்டை வலிக்குது. பாய், அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.